Tamil வணக்கம். காசா இஸ்ரேலிய படைகளுக்கு மிகப்பெரிய மரியானா அகழி போன்ற ஆபத்தான போர் சேராக மாறியிருக்கின்றது. ஐந்து இஸ்ரேலிய படைகளினுடைய கதை முடிந்தது. பதினான்கு பேர் படுகாயம். டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமரும் விருந்திற்கு உட்கார ஆகாயத்தில் கிளப்பியது கண்ணிவெடி. புதிய போர் சிக்கல். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை கழகத்தின் பாலஸ்தீன பொறுப்பாளர் பிரான்சிஸ்கா அல்பனேஸ் கருப்பு பட்டியல் இடப்பட்டார். அமெரிக்காவில் கால் வைக்க கூடாது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் காசாவில் நடத்தி கொண்டிருக்கின்ற போர் புதிதாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்களையும் ஏ ஐ தொழில்நுட்பத்தையும் பரிசோதித்து பார்ப்பதற்காக நடைபெறுகின்ற போரே அல்லாமல் அந்த போருக்கான காரணங்கள் எதுவும் இல்லை என்று கூறியதனால் இவர் அமெரிக்காவிற்கு வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அப்படியானால் பரிசோதித்த ஆயுதங்கள் வெற்றியா? அதுதான் இந்த செய்தி. இஸ்ரேலினுடைய போர்க்களம் ஆனது ஏ ஐ தொழில்நுட்பத்தை ஆதாரமாக வைத்து காசாவை இரண்டாயிரத்தி நானூறு சிறு சிறு அலகுகளாக பிரித்து ஏறத்தாழ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உதைபந்தாட்ட மைதானம் அளவில் பிரித்து ஏ ஐ தொழில்நுட்பத்தின் கண்காணிப்பில் நடத்தப்பட்ட ஒரு போராகும். ஆனால் இந்த போரில் இதுவரை ஐம்பது வரையான இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்க முடியவில்லை. ஹமாஸ் அமைத்த நிலத்தடி சுரங்க அறைகளில் இப்பொழுதுதான் தெரிகின்றது, பெரும்பாலானவை இன்னமும் உடைக்கப்படவில்லை. இதனால் தான் அமெரிக்க அதிபர் அங்கிருந்து இரண்டு மில்லியன் மக்களையும் வேறொரு இடத்திற்கு அகற்றி அந்த இடத்தை இடித்து சுத்தம் செய்ய வேண்டும் என்கின்றார். ஆனால் ஹமாஸ் அமைப்பு பல தசாப்தங்களாக இஸ்ரேலை எதிர்ப்பதற்காக நிலத்தடியால் அமைத்த சுரங்கங்களை விட இப்பொழுது இஸ்ரேலும் அமெரிக்காவும் நடத்திய நவீன போர்கள் மிகப்பெரிய சுரங்கங்களை தரைக்கு மேல் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. அதுதான் அனைத்து கட்டிடங்களையும் குண்டு வீசி இடித்த இஸ்ரேலினுடைய செயல் இப்பொழுது பாழடைந்த மாளிகைகளையும் பேய் பங்களாக்களையும் உருவாக்கி இருக்கின்றது. இதற்குள் மறைந்திருந்து கண்ணிவெடிகளை பொருத்தி வைத்து கெரில்லா போரை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த வழியால் ரோந்து வந்த இஸ்ரேலிய படைகள் கண்ணிவெடியில் சிக்கி ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இது இஸ்ரேலுக்கு பெரும் துயரமான செய்தியாக மாறியிருக்கின்றது. அதைவிட முக்கியம், பதினான்கு இஸ்ரேலிய படைகள் போர்க்களம் செல்ல முடியாமல் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். இது ஒரு சம்பவம். ஆனால் இந்த சம்பவம் முடிவல்ல. இனிமேல் தான் பெரும் பிரச்சனைகள் ஆரம்பிக்க போகின்றதன் அடையாளமே அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவும் கடந்த திங்கட்கிழமை ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று தடவைகள் உட்கார்ந்து பேசியிருக்கின்றார்கள். இந்த யுத்தத்தை நிறுத்தியே ஆக வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். ஆனால் யுத்தத்தை நிறுத்துவதாக இருந்தால் இஸ்ரேலிய படைகள் வெளியேறினால் தான் நிறுத்த முடியும் என்று ஹமாஸ் கூறுவதனால் யுத்தத்தை நிறுத்த முடியாத நெருக்கடி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு உள்ளே மக்கள் பணைய கைதிகளை மீளுங்கள், யுத்தத்தை நிறுத்துங்கள் என்பதே கருத்து கணிப்பில் பெரும்பான்மையாக இருப்பதனால் கருத்து கணிப்பை ஆதாரமாக வைத்து யுத்தத்தை நிறுத்தலாம் என்று டொனால்ட் ட்ரம்ப் ஆலோசனை கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீன மக்களை ரஃபா நகரம் நோக்கி, அதாவது தென்புலமாக அமைந்திருக்கின்ற காசா பகுதியிலே கூடாரங்களை அமைத்து அங்கே அனுப்பிவிட்டு அதன் பின்னர் இடிந்த கட்டிடங்களை எல்லாம் துப்புரவு செய்ய வேண்டும் என்று இவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இடிந்த கட்டிடங்களை துப்புரவு செய்வதுதான் இதுவரை நடத்திய போரை விட ஆபத்தான போராக அமையப் போகின்றது என்பதுதான் இந்த இடிந்த கட்டிடங்களினுடைய பிரச்சனையாகும். நவீன போரானது பாலஸ்தீனம் ஹமாஸை தோற்கடித்ததாக கூறி ஹமாஸ் அமைப்பில் இருக்கின்ற இருபத்தி ஓராயிரம் பேர் மரணித்து முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இறந்ததும் உண்மைதான். ஆனால் இப்பொழுது முப்பத்தி ஐயாயிரம் பேர் ஹமாஸ் அமைப்பில் இன்னமும் போர்க்களத்தில் தான் நிற்கின்றார்கள். அவர்களை எப்படி சந்திப்பது? அவர்களுக்கு சுரங்கங்களோடு சேர்த்து பாழடைந்த மாளிகைகளையும் கண்ணி வெடிகளையும் கெரில்லா போரையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த இடத்திலே சங்க காலத்திலே மாங்குடி மருதனார் என்பவர் பாடிய ஒரு பாடல், முடித்தலை அடுப்பாக, அதாவது தலைகளை வெட்டி அடுப்பாக வைத்து மண்டையோட்டு கபாலத்தை சட்டியாக வைத்து மூளையையும் சதையையும் இரத்தத்தையும் உணவாக்கி வெட்டப்பட்ட கைகளை அகப்பையாக்கி போர்க்கள யாகம் நடத்தினான் என்பது அந்த பாடல். அங்கே வெடிபடும் அண்டத்து இடிபல ஆட பெரும் பொட்டல் வெளியில் பேய்கள் நடனம் ஆட என்ற பேய்கள் நடனமாடுவது போன்ற ஆபத்தான ஒரு மரண பெரும் குழிக்குள் போரை எப்படி முன்னெடுப்பது? அதைவிட யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவது சால சிறந்தது. கட்டாரில் பேச்சுக்கள் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஹமாஸ் அமைப்பு இந்த சந்தர்ப்பத்தை விடுமா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு கெரில்லா போரை நடத்துவதற்கும் காசாவை கைப்பற்றும் இஸ்ரேலினுடைய திட்டத்தை முறியடிப்பதற்கும் சரியான களத்தை இந்த நிலவரம் ஏற்படுத்தி இருப்பது ஐந்து இஸ்ரேலிய படைகளினுடைய மரணமும் கெரில்லா போரும் காட்டி நிற்கின்றது. இது காசாவில் இருக்கின்ற பெய்ட் எனோன் என்கின்ற நகரத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இருபத்தி ஒரு மாத காலமாக இஸ்ரேல் நடத்திய போரின் அடுத்த கட்டம் திறந்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினர் எங்கெங்கெல்லாம் கண்ணிவெடியை புதைத்து வைத்திருக்கின்றார்களோ, எங்கெங்கெல்லாம் மறைந்திருக்கின்றார்களோ அவர்களுடைய சுரங்கத்திற்கும் இந்த பாழடைந்த மாளிகைகளுக்கும் என்ன தொடர்பு என்பதை கண்டுபிடிக்க முடியாது. இவற்றை இடிப்பதற்கு வந்தாலும் அங்கு யாரும் பணியாற்ற முடியாத அளவிற்கு நிலைமை இருக்கும் என்பதே இப்போதைய புதிய கெரில்லா போராக இருக்கின்றது. இஸ்ரேலிய படைகளினுடைய மொத்த மரணம் இப்பொழுது நாற்பதை தொட்டு இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு இது கவலை தரும் செய்தியாகவே இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பு தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்பது ஒரு சாதாரணமான வாசகமாக இருக்கின்றது. ஆனால் அமைதியாலும் அவர்களை தோற்கடிக்க முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலையே கள நிலவரமாக இருக்கின்றது. போரை நிறுத்த வேண்டி வந்ததற்கு இதுவும் ஒரு காரணம். பாலஸ்தீனரை அப்புறப்படுத்தி கிளீன் செய்ய போகின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுவது, பாலஸ்தீனரை அப்புறப்படுத்தலாம், ஆனால் இந்த கட்டிடங்களையும் கெரில்லா போரையும் சுரங்கங்களையும் அப்புறப்படுத்த முடியாது என்பது புதிய சிக்கலாக இருக்கின்றது. கட்டாரில் இப்பொழுது நடைபெறும் பேச்சுக்களில் அறுபது தினங்கள் யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்தலாம் என்று கூறப்படுகின்றது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு பணைய கைதிகளில் எத்தனை பேரை விடப்போகின்றார்கள்? பத்து பேரை விடுவதாக உடன்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் போர் முற்றாக நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். போரை நிறுத்தாவிட்டால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் பாவித்த நவீன போர்க்கருவிகளும் பாரிய பயங்கரமான பங்கர் பூஸ்டர் குண்டுகளும் புதியதொரு உலகத்தை உருவாக்கி இருக்கின்றன.
அது எந்த நவீன ஆயுதத்தினாலும் போர் நடத்த முடியாத பாழடைந்த மண்டபங்களை கொண்ட பேய் மாளிகையையும் போரையும் உருவாக்கி இருக்கின்றன. இப்பொழுது பாலஸ்தீனர்களை ஜோர்டானுக்கு அப்புறப்படுத்த முயற்சித்த இஸ்ரேல் அது முடியாமல் தென்புல காசாவில் இருக்கின்ற ரபா நகரத்திற்கு அகற்றிவிட்டு இதை சீர்திருத்தலாம் என்றால் அதற்கும் மக்கள் மறுக்கின்றார்கள். இதனால் மக்களை இன சுத்திகரிப்பு செய்த மனித உரிமை குற்றச்சாட்டின் விளிம்பில் நிற்கின்றது இஸ்ரேல். இந்த போர் எவ்வளவு காலம் நீண்டு செல்லும் என்று கூற முடியாத அளவிற்கு கள நிலவரம் இருக்கின்றது. இப்போது அமெரிக்கா இஸ்ரேலை பொறுத்த வரையில் ரஷ்யா ஏறத்தாழ இவர்களிடமிருந்து வெளியே சென்று விட்டது, சீனா வெளியே சென்று விட்டது. ரஷ்யா சீனா என்ற இரண்டு வல்லரசுகளும் ஈரானுக்கு துணையாக இருக்கின்றன, ஈரான் ஹமாஸிற்கு துணையாக இருக்கின்றது. ஆகவே இந்த போர்க்களமானது இப்போதைக்கு முடிகின்ற போர்க்களமாக இல்லை, அது மிக நீண்டு செல்ல போவதாகவும் அந்த கட்டுரை தெரிவிக்கின்றது. இந்த போரானது இஸ்ரேலும் அமெரிக்காவும் புதிய ஆயுதங்களை பரிசீலிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு செயற்கையான போர்தானே அல்லாமல் வேறு ஒன்று அல்ல என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய மனித உரிமை கவுன்சிலில் பாலஸ்தீன களத்தில் நின்று மதிப்பீடுகளை செய்து பிரான்சிஸ்கா அல்பனேஸ் என்கின்ற ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய பிரதிநிதியை அமெரிக்கா கருப்பு பட்டியல் இட்டிருக்கின்றது. இந்த போர் புதிய ஆயுதங்களை பரிசீலிப்பதற்கான போர் என்று அவர் கூறியதுதான் இங்கே முக்கியமான விடயமாகும். இப்போது உலகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற புதிய ஆயுதங்களானது ஆயுதங்களை பெருமளவில் உற்பத்தி செய்து ஆர்ட்டிலரிகளை மோசமாக அடிப்பதன் மூலமாக போரை வெற்றி பெறலாம் என்கின்ற ஒரு கருதுகோளில் பெருந்தொகையான பணத்தை ஒதுக்கி இயந்திரங்கள் சுழல ஆரம்பித்திருக்கின்றன. ஆனால் இந்த பெருந்தொகையான ஆர்ட்டிலரிகளும் ஏவுகணைகளும் விழுகின்ற பொழுது ஒரு நாடு மனிதர்கள் வாழாத பேய்கள் வாழும் பகுதியாக மாறும். அந்த பகுதி கெரில்லா போருக்கான உலகத்தின் மிகச்சிறந்த களமாக மாறும். அந்த இடத்தில் பங்கர் பூஸ்டரும் ஏஐ தொழில்நுட்பமும் நவீன ஏவுகணைகளும் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையும் அணுகுண்டு கூட தோற்று போகக்கூடிய ஒரு களமாக அது மாறும் என்பதும் உலக நாடுகளுக்கு இந்த காசா போர் படிப்பித்திருக்கின்ற புதிய பாடம் என்று சிந்திப்பதற்கு உரிய அளவில் இந்த செய்தி வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தி உலகின் அறிவு ஜீவிகளுக்கு மின்சாரத்தினால் அடிக்கப்பட்ட ஷாக் ஆகவே இருக்கின்றது. பிரான்சிஸ்கா அல்பனேஸ் மீது ஏன் கருப்பு பட்டியல் போடப்பட்டது? அந்த பெண்மணி செய்தது என்ன? இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை போர்க்குற்றவாளி என்று ஐசிசி முடிவு செய்து அறிவிப்பதற்கு காரணமாக இருந்தவர் இவர்தான். நீங்கள் கருப்பு பட்டியலிடப்பட்டிருக்கின்றீர்களே, என்ன செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு இது பாலஸ்தீனத்திலும் வாழக்கூடிய பனங்காட்டு நரி, இந்த சலசலப்புகளுக்கு அஞ்ச மாட்டாது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் மாஃபியா கும்பல் செய்கின்ற வேலைகள் போன்ற வேலைகளை தான் செய்கின்றார்கள். உலகம் முழுவதிலும் எத்தனையோ நாடுகள் இருக்கின்றன என்று தோளில் விழுந்த தூசியை தட்டியது போல அமெரிக்க கருப்பு பட்டியல் தடையை தட்டிவிட்டு அவர் நடந்திருக்கின்றார். இந்த பெண்மணி இதுவரை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக இவரை போன்ற கருத்துக்களை சொன்னவர் யாரும் இல்லை. அவர் சொன்ன கருத்துக்கள் என்ன? அடுத்த செய்தியில் காத்திருங்கள், வருகின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.